கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கடவுளை பற்றி நம்ம எவ்வளோ அதிகமாக தெரிஞ்சிருக்கிறோன்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் இருக்குங்க. இந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா நமக்கு வந்து கடவுளை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருக்கு. அது என்ன டெஸ்ட்னு கேட்குறீங்களா? பாடுகள், உபத்திரம். என்ன அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. நம்ம வாழ்க்கையில் பாடுகள் மத்தியில், உபத்திரவம் மத்தியில் நம்ம போகும்போது நம்ம எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம், அதாவது நம்ம என்ன பேசுகிறோம், என்ன திங்க் பண்ணுறோம், இதை வைத்து நமக்கு வந்து நம்முடைய கடவுளை எவ்வளோ அதிகமாக தெரியும்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பேசுகிறோம்? ஐயோ கடவுளே, ஏன் இதை அனுபவிச்சீங்க, நான் ஒழுங்காக தானே இருக்கிறேன், உமக்கு பிரியமாக தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை திட்டுறோமா? இல்லை, கடவுள் வந்து இதை அனுமதித்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இதன் மூலியமாக நான் சில காரியங்கள் நான் கற்றுக்கொள்ளணும். இன்னும் நான் தேவனிடத்துல போறதுக்கு என்கிட்ட சில குறைகள் இருக்குது. அந்த குறைகளை வந்து கடவுள் நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த பாடுகள் எனக்கு அலோவ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமா? இல்லை நம்ம கடவுளை வந்து தவறாய் பேசுகிறோமா? ஏன்னா தாவீது சொல்லும் போது சொல்றாரு, நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் 119:71, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். அதாவது நம்ம பாடுகள் பிரச்சனைகள் மத்தியில போடும்போது நம்ம தேவனிடத்துல இன்னும் அதிகமாய் சேர்ந்து அவருடைய கட்டளைகளும் அவருடைய கற்பனைகளும் நம்ம கை கொள்ளும். நம்ம அப்படி பேசுறோமா? இல்லைன்னா யோபுவின் மனைவி போல, யோபு 2:9 நம்ம வாசிக்கிறோம்ல, அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். நம்ம என்ன பண்றோம்? தேவனை தூஷிக்கிறோமா? இல்லை வந்து யோபுவை போல நன்மை அனுபவிச்சோம், தீமையும் அனுபவிப்பது வந்து நியாயம் இல்லை, அது கடவுள் கொடுக்கறது இல்லை, அது அவருடைய கரத்திலிருந்து வருகிறது இல்லைன்னு சொல்லி அந்த மாதிரி பதில் சொல்றோமா? இல்லை வந்து யோபுவின் மனைவி மாதிரி நம்ம தூஷிச்சு நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவனை விட்டு கொண்டிருக்கிறோமா? நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போங்க. ஏன்னா பவுல் சொல்லும்போது பிலிப்பியர் 1:29 வசனத்தை வாசிக்கிறேன். ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. தேவனிடத்துல விசுவாசித்து சில காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்றோம். அதே தேவனிடத்துல நம்ம பாடுகளும் படுறோம். எதற்காகனா அவர் நிமித்தம். அதாவது நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாறுகிறதற்கு நம்ம நிறைய பாடுகள் அனுபவிக்க வேண்டியதான் இருக்கிறது. கடவுள் எதற்கு அந்த பாடுகள் அனுபவிக்கிறார்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம இயேசு கிறிஸ்துவை போல நீ மாறிக்கொண்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தா அடுத்த நாள் இன்னொரு ஸ்டெப் எடுக்கணும். அப்படி எடுத்து வைக்கலன்னா கடவுள் என்ன பண்றாருன்னா நம்ம பாடுகளை அலோவ் பண்றாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்றோம்னா நம்ம தேவனிடத்துல போவோம். ஏன்னா நீங்க தாவீதோட வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா, தாவீது வந்து அந்த ராஜாவாகிறதுக்கு முன்னாடி அநேக சங்கீதங்களை எழுதியிருப்பாரு, தேவனை துதித்து பாடியிருப்பாரு. எந்த இடத்துலையுமே அவர் பாவத்துக்குள்ள விழுந்திருக்கவே மாட்டார். ஏன்னா அந்த டைம்ல அவர் உபத்திரவத்தின் பாதையில போய் கொண்டிருந்தார். அவருக்கு நிறைய பிரச்சனை, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கே அவரால் முடியல. எல்லா டைம்லயும் வந்து தேவனிடத்துல சார்ந்திருந்தார். ஆனா அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணிட்டு தேவன் அவருக்கு ஒரு அமெரிக்கையான வாழ்க்கை கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, அழகா ஜாலியா அரண்மனையில தூங்கிட்டு பத்சேபாள் கிட்ட பாவத்தை செஞ்சிட்டார். அந்த பாடுகள் மத்தியில தான் நம்ம என்ன பண்றோம், தேவனை இன்னும் அதிகமா நம்ம தெரிஞ்சு கொள்றோம், தேவனுக்கு பிரியமாய் மாறுறோம். அதனாலதான் கடவுள் சில ஆசீர்வாதங்களை நமக்கு தடுக்கிற காரணம் என்னன்னா, உனக்கு இந்த ஆசீர்வாதம் உனக்கு கொடுத்தேன்னா நீ என்ன பண்ணுவ, என்னை விட்டு நீ விலகி போயிருவ. ஏன்னா கடவுள் முற்றும் அறிந்தவர் இல்லையா? நம்ம என்ன பண்றோம், நம்ம சின்ன மூலையில இது கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த ஆசீர்வாதம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நம்ம அதையே யோசிச்சு கொண்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிள்ளைகளை நீங்க எடுத்துக்கலாம். பிள்ளை வந்து +2 முடிச்சோன்னு அவன் என்ன கேட்கறான்னா பைக் கேட்கறான். நம்ம உடனே பைக் வாங்கி கொடுக்குறோமா? கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த வயசுல அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப ஃபாஸ்டா போய் எங்கேயாவது மோதி அவனுக்கு பிரச்சனை ஆயிரும். அதனால நம்ம வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறோம். அதுதான் தகப்பனுடைய ஞானம். அதே ஞானம், அதோட மில்லியன் டைம்ஸ் அதிகமான ஞானம் நம்முடைய பிதாக்கு இருக்கு. அவருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம்னு சொல்லி. அதனாலதான் சில காரியங்கள் வந்து ஸ்டாப் பண்றாரு, சில காரியங்கள்ல வந்து நமக்கு வந்து கரெக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம அதை வாங்கி அதை நம்ம கரெக்டாகிறோமா, அப்படி இல்லைன்னா நம்ம தேவனை தூஷிக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான காரியங்க. இந்த இடத்துல தான் நம்ம தேவனை பற்றி எவ்வளவு அறிஞ்சிருக்கிறோம்னு சொல்லி நமக்கு வந்து புரியும். ஏன்னா நம்ம ரோமர் 8:28 வாசிக்கிறோம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நம்ம தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நம்ம கை கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதோ அது எல்லாமே நன்மைக்கு தான். பிரச்சனைனாலும் சரி நன்மைனாலும் சரி எல்லாமே நன்மைக்காக தான். எதற்காகன்னு சொல்லி அடுத்த வசனம் நீங்க வாசிக்கணும் இல்லையா? நீங்க 8:29 வாசிச்சீங்கன்னா ரோமர்ல, நம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரவனாயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிவித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்க முன் குறித்திருக்கிறார். நம்மளெல்லாம் எதற்கு முன் குறித்திருக்கிறாரா? குமாரனுடைய சாயலுக்கு முன் குறித்திருக்கிறார். அதனாலதான் என்ன ஆகுதுன்னா, கடவுள் என்ன பண்றாருன்னா அந்த உபத்திரவத்துல அலோவ் பண்றார். முன்னாடி வாசிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நன்மைக்காக தான் நடக்குது. ஸோ அதை நம்ம கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போம், கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளை ஏன் இந்த பிரச்சனைகள் வருது, நான் என்ன திருத்திக்கணும், அந்த கொஸ்டின் கேட்கணும். அதை விட்டுட்டு நம்ம கடவுளை குற்றம் சொல்றோம், கூட இருந்தவங்களை குற்றம் சொல்றோம், கணவனை குற்றம் சொல்றோம், மனைவியை குற்றம் சொல்றோம், பிள்ளைகளை குற்றம் சொல்றோம். இதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இன்னைக்கே வந்து கடவுள்கிட்ட ஒப்புரவாகும். கடவுளே, என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு கடவுளே, எனக்கு இந்த நோய் வந்துட்டே இருக்கு, இந்த கடன் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கு, சந்ததி சந்ததியாக எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்து கொண்டே இருக்கு, அது என்னன்னே எனக்கு தெரியல, அதை எனக்கு சொல்லுங்க, நான் அதை வந்து என்னை விட்டு விலக்கிட்டு நான் ஒப்புரவாயிட்டு நான் உம்மிடத்துல கிட்டி சேர எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் வெளிப்படுத்துவாருங்க. வெளிப்படுத்திட்டாருன்னா அதை நம்ம செய்யணும். செஞ்சிட்டோம்னா கண்டிப்பா நம்ம தேவனை போல ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருப்போம். மகிமை மேல மகிமை அடைந்து கொண்டே இருப்போம். அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம பிரச்சனை பாடுகள் வருதுன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஓரத்துல உட்காராம நம்ம கடவுள்கிட்ட வந்து கேட்கணும். கேட்டுட்டு எதனால வருதுன்னு நம்ம கேட்டு அதை ரெக்டிஃபை பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனையிலேருந்து தேவன் நம்மளை விடுதலை செய்திருவாருங்க. ஏன்னா அவர் அப்பா. நம்ம ஒரு தகப்பனா இருக்கிறோம், ஒரு தாயா இருக்கிறோம். நம்ம பிள்ளையை பிரச்சனைக்குள்ள நடத்திட்டே இருப்போமா? நடத்த மாட்டோம்ல. நம்மளே நடத்த மாட்டோம், கடவுள் நடத்துவாரா? அவருக்கு தெரியும் நம்ம வந்து ஹெல்த்தியா இருக்கணும், நல்லா சேமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். அதனால் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற அந்த அழுக்கை நீக்கி போடுறதுக்காக கடவுள்கிட்ட கேட்போம். அழுக்கை நீக்கினோம்னா கடவுள் நம்மளை வந்து அந்த ப்ராப்ளம்லேருந்து சால்வ் பண்ண வல்லவராக இருக்கார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.